உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இதை வைக்க வேண்டும் கண்டிப்பாக அப்படின்னு நாம இந்த ஒரு விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் திரும்பவும் நாம் வலியுறுத்துகின்றோம் ஏன்னா நிறைய பேர் பலன் கண்ட ஒரு அனுபவ உண்மை அப்படின்னு சொல்லலாம் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பொருள் சேர்க்கை இன்னும் சொல்ல போனால் உறவினர்கள் சில பேர் வீட்ல சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் அவர்கள் சுமூகமாக இருப்பதற்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உங்களோடு அன்பாக பேசுவதற்கும் இன்னும் உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தேர்வதற்கும் இந்த எளிய முறை செய்யணும் அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம் திரும்பவும் இப்போ சொல்ல போகிற விஷயம் ஒரு கண்ணாடி பவுல் அதில் புதிதாக வாங்கிய கல்லூப்பை வைத்து அதன் மேல் ஒரு கொம்பு மஞ்சள் அதாவது அந்த மஞ்சள் முனை முறியாமல் மூதாக இருக்க வேண்டும் அதனை நீங்கள் வைத்துவிட வேண்டும் இதை எப்போ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் நீங்கள் வைக்கணும் இந்த டைம் ரொம்ப முக்கியம் இந்த டைமை மாற்றினா அடுத்து நீங்கள் வைக்க முடியாது ஏன்னா இது இதற்கு மாற்றுக்கு வேறு டைம் கிடையாது அதுதான் முக்கிய கருத்து இங்கே அந்த பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் நீங்கள் இதை செய்தே ஆக வேண்டும் மறு வாரமும் அதே டைம் நீங்கள் என்ன டைமில் வைக்கிறீங்களோ அதே டைம் இப்போ அந்த டைம் ஏன் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம எந்த நேரத்தில் ஒரு காரியத்தை துவங்குகின்றோமோ அந்த நேரத்தில் அது முழுவதையும் முடிக்க வேண்டும் அந்த பன்னிரெண்டு வாரங்கள் அப்படிங்கும்போது அதனை சரியாக செய்ய வேண்டும் அப்போ அது நமக்கு நல்ல பலனை தரும் கண்டிப்பாக பன்னிரெண்டு வாரங்கள் நல்ல நீங்கள் எப்பொழுதும் இதை உங்கள் வீட்டில் வச்சிங்க உங்களது பூஜை அறையில் தான் இதை செய்யணும் வச்சுங்க அப்படின்னா உங்களுக்கு பல பல நன்மைகள் கிடைக்கும் நீங்கள் செய்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு அனுபவம் உண்மை தெரிய ஆரம்பிக்கும் அப்போ ஒரு பவுல்ல உப்பு உங்க கைப்பிடி கல் உப்பு இருந்தால் போதும் அதுல ஒரு மஞ்சள் முரளி மஞ்சள் அதை நீங்க வச்சிடணும் அதை மறுவாரம் எடுத்து அந்த கல் உப்பை கரைத்து சிங்கில் நீங்கள் கரைச்சி விட்டுறணும் என்னோட கஷ்டங்கள் என்னோட கர்மங்கள் என்னோட கடன்கள் அனைத்தும் தீர்ந்து போகணும் அப்படின்னு போயாச்சு அப்படின்னு கரைச்சி நீங்கள் விட்டுட்டு அந்த மஞ்சள் பத்திரமா எடுத்து வைக்கணும் அல்லது நீங்கள் ஏரிகளில் விட்டலாம் அல்லது விருட்சங்களின் கீழ் விடலாம் அல்லது கால் படாத இடங்கள்ல மஞ்சளை சாதாரணமாக எங்கேயும் போடக்கூடாது நீங்க செடிகளில் கூட ஒரு நூல் வச்சு கட்டி பொங்க விட்டலாம் ஆனா மஞ்சளை அப்படி தூக்கி போடாதீங்க எங்கேயுமே அதை நீங்க இப்படி செய்து கொள்ளலாம் இப்படி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் கஷ்டம் வந்தால் ஏன் அப்படின்னு நீங்க தாராளமாக கேட்கலாம் ஆனா திரும்பவும் நாம சொல்றது இந்த டைம் ரொம்ப முக்கியம் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செய்யணும் செவ்வாய்க்கிழமை தான் செய்ய வேண்டும் அது கண்ணாடி பவுலில் தான் செய்யணும் கல்லுப்பு தான் போடணும் விரணி மஞ்சள் தான் வைக்க வேண்டும் இதை நீங்கள் சரியாக செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நாம ஒவ்வொரு விஷயத்தையும் நாம ஆராய்ந்து சொல்ல முடியாது அது எல்லோரும் உங்களுக்கு பரிகார முறைகள் சொல்கின்றார்கள் என்றால் அவரவராக கற்பனை செய்து சொல்லக்கூடிய விஷயம் இது கிடையாது சாஸ்திரங்களில் சித்தர்களால் சித்த புருஷர்கள் மகிழ்ச்சிகள் அந்த காலங்களில் ஏடுகளில் எழுதப்பட்ட விஷயங்கள் பரவலாக இப்பொழுது வெளிவர ஆரம்பித்து வருகின்றார்கள் எதனையுமே நாம ஆழ்ந்து ஆராயாமல் கூற முடியாது கஷ்ட நிவர்த்தி கஷ்ட நிவாரணம் இப்போ நமக்கு கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நாம் மாறாக ஒரு பதில் சொல்ல முடியாது இல்லையா அது உங்களுக்கே தெரியும் ஏன் அந்தந்த டைம் சொல்றாங்க எழுதப்பட்ட டைம் தானே நம்ம சொல்ல முடியும் அந்த பரிகாரத்திற்கு அந்த விஷயம் சரியாக இருக்கும் ஆகையினால் நீங்க புரிந்து கொண்டு இதனை செய்யுங்கள் உங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் அது ஏற்கனவே இதுவும் நம்ம சொன்னதுதான் நம்ம ஹால்ல ஒரு கண்ணாடி பவுல்ல பச்சரிசி வெந்தயம் மஞ்சள் வெல்லம் இந்த நான்கும் கலந்து நீங்க உங்களுடைய ஹால்ல ஒரு பவுல்ல வைங்க அதாவது கண்ணாடி பவுல் சிறிதாக அது பூமியிலிருந்து வரப்பட்டது வரப்பட்டதுதான் இந்த கண்ணாடி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா அதனால அதை சார்ந்தே நாம் செய்யும் பொழுது நன்றாக இருக்கும் அதனையும் நீங்கள் சேர்ந்து இது பூஜை வரையிலும் இது உங்கள் ஹால்லேயும் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தும் கண்டிப்பாக செய்து பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சேர்த்துக்கிறேன் தேங்க் யூ